வந்த பிறகு வேணும்னா பார்க்கலாம்.
பருவமழை தொடங்கினாலே வியாசர்பாடி வடசென்னை பகுதியில் ஃபுல்லாக தண்ணி மூழ்க சூழ்நிலை இருக்குது.
16ஆம் தேதிக்கு மேல
இப்போ எந்த மாதிரி நடவடிக்கை எடுத்திருக்கீங்க?
பருவமழை முன்னிட்டு மாநகராட்சி சார்பாக அனைத்து முன்னெடுப்பு நடவடிக்கைகளும் நடைபெற்று வருகிறது. மாநகராட்சி சார்பாக மழைநீர் வடிகால் பணிகள் வந்து துரிதமாக நடைபெற்று பல பகுதிகளில் வந்து முடிவடைந்து கடந்த மழையிலே வந்து அது நல்ல பலனை தந்திருக்கு. பொதுமக்களிடையும் அது நல்ல வரவேற்பை பெற்றிருக்கிறது. இந்த ஆண்டும் கூடுதலாக கவனம் வைத்து பணிகள் வந்து நடைபெற்று வருகிறது. வடசென்னை உட்பட்ட பகுதிகளெல்லாம் நீங்கள் குறிப்பிட்ட இந்த வியாசர்பாடி, புளியாந்தோப்பு பகுதிகளெல்லாம் ஒரு 4-5 ஆண்டுகளுக்கு முன்பதாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 8 நாள் 10 நாள் தண்ணி நிற்கக்கூடிய சூழல் இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு நாளில் அதை வந்து அப்ரூவ் படுத்தக்கூடிய சூழல் இருக்குது. அது வந்து மாநகராட்சி சார்பாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களோட ஆணைக்கிணங்க ஏற்படுத்திய கட்டமைப்புகள்னால தான் ஏற்படுத்தியிருக்குன்னு தெரியும்.
இந்த சூளைமேடு சுற்று வட்டார பகுதிகளில் இன்னுமே மழைநீர் வடிகால் பணி
சென்னை மாநகராட்சி எவ்வளவு தொலைவுக்கு மேடம் கட்டமைப்பு, மழைநீர் வடிகால் கட்டமைப்பு எவ்வளவு தொலைவுக்கு இருக்கு?
சூளைமேடு
சுற்று வட்டார பகுதிகள், பஜனை கோயில் தெரு, இந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து கிட்டத்தட்ட மழைநீர் வடிகால் பணிகள் வந்து கடந்த மாதங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு.
இல்லை, இப்போ நீங்கள்
16ஆம் தேதிக்கு அப்புறமா பருவமழை வந்து வரப்போகுது.
தெரிவிக்கிற பகுதி தெமல்லஸ் ரோடு, இந்த புளியாந்தோப்பு பகுதிகளில் சூளைமேடு, இது எல்லாமே ஒருங்கிணைக்கக்கூடிய பகுதி தான். அந்த இடத்துல வந்து பணிகள் நடைபெற்று வருகிறது. அந்த பணிகளும் துரிதமாக நாங்கள் முடிக்க சொல்லி அறிவித்திருக்கோம். அங்கே ஒரு ரோட் கிராஸ் மட்டும்தான் இன்னும் வேலையை முடிக்க வேண்டிய சூழல் இருக்குது. அந்த பணிகளும் இந்த மாதம் முடியறதுக்குள்ளே முடிக்கப்படும்.
இந்த மழைநீர் வடிகால் பணிகள்.
சரி, பைபிள் வந்துட்டு பார்ப்போம். அப்படியே அப்படியே மேலே பார்த்து.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் பண்ணிட்டாங்க. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஆணைக்கிணங்க பெருநகர சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்டு ரிப்பன் மாளிகையில் வந்து ICCC integrated control and command system என்ற தொழில்நுட்பத்தினால நம்ம சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட அனைத்து கெனால் பகுதிகளும் சரி, சப்வே பகுதிகளும் சரி, அதே போல் குப்பைகள் சேகரிக்கும் பகுதிகளும் சரி, இப்படி கேமராக்கள் பொருத்தப்பட்டு ரிப்பன் மாளிகையில் வந்து தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. இந்த ICCC என்பது மழைக்காலங்களில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் வந்து எந்தெந்த பகுதிகளெல்லாம் தண்ணி நிற்குது, எங்கே சப்வேஸ்லாம் வந்து டிராஃபிக் இஷ்யூ ஆயிருக்கு, இல்லை பப்ளிக் ஏதாவது இடையூறு ஆயிருக்கா அப்படின்றது இந்த ICCC மூலியமாகவே கண்டறியக்கூடிய ஒரு சூழலை வந்து மாநகராட்சியில் ஏற்படுத்தணும். இந்தியாவிலே முதல் முறை தான் சென்னை மாநகராட்சியில் இத்திட்டம் வந்து துவங்கிப்பட்டது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால். ஒவ்வொரு மழைக்காலங்களிலும் வந்து அந்த பகுதிகளிலேருந்து எந்த அளவுக்கு மழை பெய்ய இருக்குது, ப்ரெடிக்ஷன் எல்லாமே வந்து நம்ம தொழில்நுட்பத்தினால அங்கே நிறைய சாஃப்ட்வேர் அப்டேட் பண்ணி கொண்டு வந்திருக்கிறோம். ஸோ எவ்வளோ நேரம் மழை பெய்யும், எந்த சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெய்யும், எந்தெந்த பகுதிகளெல்லாம் தண்ணி நிற்கும், எந்தெந்த பகுதிகளெலாம் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதே போல் ஒரு ஒரு கல்யாண மண்டபம் மாநகராட்சிக்கு உட்பட்ட கல்யாண மண்டபத்துலேயும் வந்து பொதுமக்கள் அங்கே போய் தங்கியிருக்காங்கன்னா அவங்க எந்த அளவுக்கு சேஃப்டியாக இருக்காங்க, இப்படி அனைத்துமே சென்னை மாநகராட்சியில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளுமே கண்காணிக்கும் வகையில் வந்து இந்த ICCC வந்து செயல்பட்டிருந்தது. இன்றைக்கு வந்து ரீஜன் வாரியாக வட்டார வாரியாக வந்து இந்த ICCC வந்து RICCC என்ற முறையில் வந்து இன்றைக்கு பெருநகர சென்னை மாநகராட்சியின் துணை மேயர் அவர்களும், மாநகராட்சி ஆணையர் அவர்களும், இப்பகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் மோகன் அவர்களும், மண்டல குழு தலைவர் அண்ணன் கூப்பி ஜெயின் அவர்களும், மாமன்ற உறுப்பினர் மெட்டல்டா அவர்களும், DC works Sivaguru sir அவர்களும் மற்றும் RDC ஒருங்கிணைந்து இத்திட்டத்தை வந்து துவங்கி வைத்திருக்கிறோம். வரக்கூடிய மழைக்காலங்களில் வந்து வட்டார வாரியாக வந்து மண்டலங்களில் நடக்கக்கூடிய என்னென்ன பாதிப்புகள் இருக்குது, மழைக்காலங்களில் எந்தெந்த பகுதியில் தண்ணி தேக்கம் இருக்குது, இல்லை சப்வேஸ் எந்த அளவு ஃபங்க்ஷனிங்கில் இருக்குது, இல்லை வந்து பின் பகுதியெலாம் வந்து கிளியர் பண்ணாமல் இருக்கா, இன்னும் வந்து பின் லாரி வரலையா அப்படின்ற முற்றிலுமாக கண்காணிக்கும் வகையில் வந்து இன்றைக்கு ரீஜன் வாரியாகவே திட்டம் வந்து துவங்கப்பட்டிருக்கிறது. கண்டிப்பாக ஒவ்வொரு வட்டாரத்துலேயும் வந்து RDC தலைமையில் வந்து இது தொடர்ந்து நடைபெறும். அவர்களுக்கும் வந்து செய்யக்கூடிய பணிகள் வந்து துரிதமாக செய்யறதுக்கு இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்.
ஏற்கனவே சென்னை மாநகராட்சி அலுவலகத்துல இந்த மாதிரி ஒரு கண்ட்ரோல் சென்டர் செயல்பட்டு இருக்கு. ரீஜனலா பிரிக்க வேண்டிய தேவை என்ன? இல்ல ஒர்க்கை நம்ம இவங்கள்ட்ட கொடுத்துட்டு மாநகராட்சி வேற ஏதாவது
இல்லை, நம்ம ரிப்பன் மாளிகையில் இருக்கக்கூடிய ICCC வந்து சென்னை மாநகராட்சி முற்றிலுமாக வந்து எடுக்கக்கூடிய சூழல். அங்கேயே தான் வந்து கால் சென்டர் 1913 நம்ம வந்து வச்சுருக்கோம். ஸோ இந்த கால் சென்டரில் வரக்கூடிய கம்ப்ளைண்ட்லாம் ரைஸ் பண்ணி நம்ம வந்து அதற்கான தீர்வை வந்து கண்டறிவோம். இப்போ வந்து மாநகராட்சியில் இருக்கக்கூடிய ICCCல வந்து அங்கேயும் அதே போல் தான் மாநகராட்சி முற்றிலுமாக இருக்கக்கூடிய கெனால்ஸு, சப்வேஸு, அதுக்கப்புறம் குப்பை தேங்கக்கூடிய இடம், இந்த மாதிரி பகுதிகள் எல்லாம், மெரினா பீச், இந்த பகுதியெல்லாம் கேமரா ஃபிக்ஸ் பண்ணி மானிட்டர் பண்ணிட்டு வரோம். ஒவ்வொரு மழைக்காலங்களில் வந்து இந்த நவம்பர் டிசம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரத்தில் வந்து ஒரே நாளில் வந்து 20 சென்டிமீட்டர் மழை பெய்யக்கூடிய சூழல் ஏற்படுகிறது. அந்த நேரத்தில் வந்து நம்ம ரிப்பன் மாளிகையில் தான் வந்து இது முற்றிலுமாக கண்காணிக்கக்கூடிய சூழல் ஏற்படுகிறது. அப்படி இல்லாத ரீஜன் வாரியாக இது நம்ம முன்னெடுத்தோம் அப்படின்னா ஆர்டிசி அவர்கள் நிலையிலிருந்தே இதை கண்காணிக்கலாம். ரிப்பன் மாளிகையிலையும் தொடர்ந்து அந்த ICCC வந்து செயல்பட்டு வரும். இது ஆர்டிசிகளுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுனால ரீஜன் வாரியாக இந்த திட்டம் வந்து துவங்கியிருக்கு.
மேடம், தூய்மை பணியாளர்கள் இன்று போராட்டம் துவங்கியிருக்காங்க. கைது நடவடிக்கை மேற்கொண்டு வராங்க கார்பரேஷன்ல.
இல்லை, தூய்மை பணியாளர்கள் வந்து வைத்த கோரிக்கைகள் ரெண்டு கோரிக்கைகள் முதல்ல முன் வைத்திருந்தார். ஒன்று பணி நிரந்தரம் கேட்டாங்க, ரெண்டாவது வந்து அவங்களுக்கு சேலரி இன்க்ரிமெண்ட் வந்து கேட்டிருந்தாங்க. பணி நிரந்தரம் கண்டிப்பாக மாநகராட்சியில் வந்து நம்மளுக்கு இருக்கும் அப்படின்றது தெரிவித்திருக்கோம். என்றைக்குமே மாநகராட்சி கதவுகள் திறந்து வைக்கப்பட்டிருக்கும் அப்படின்றது தெரிவித்திருக்கோம். நிறைய பேர் வந்து பணியில் வந்து சேர்ந்துருக்கிறாங்க. ரெண்டாவது வந்து சேலரி இன்க்ரிமெண்ட் கேட்டிருந்தாங்க. இப்போ அதுவுமே வந்து இன்க்ரீஸ் பண்ணி 761 வந்து நம்ம மண்டலம் 5, 6க்கு கொடுத்துருந்தோம். கூடுதலாக பிற மண்டலங்களுக்கும் வந்து கேட்டிருந்தாங்க. 9லேருந்து 15 இருக்கக்கூடிய மண்டலங்கள், அதே போல் 1, 2, 3 மண்டலங்களில் கேட்டிருந்தாங்க. அதற்கான பணிகளும் நடைபெற்று வருகிறது. வரக்கூடிய மன்ற கூட்டத்தில் அதற்கான பொருள் பெற்று அவர்களுக்கும் வந்து அந்த சேலரி இன்க்ரீஸ் வந்து பண்ண நிலையில இருக்கு.
இல்லை, இப்போ
பருவமழை வந்தாலே
வரக்கூடிய 16லேருந்து
இன்னைக்கு போராட்டம்.
வியாசர்பாடி
இல்லை, அவங்க வைத்த ரெண்டு கோரிக்கை, சேலரி இன்க்ரீஸ் பண்ண சொன்னாங்க, பணி கேட்டாங்க.
19 இந்த டைம்
ரெண்டுமே நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இன்னைக்கு வந்து அவங்க கோரிக்கை வைக்கிறதா வந்து ரிப்பன் மாளிகைக்கு வர்றதா தெரிவித்திருக்காங்க. இன்னும் வரல, வந்த பிறகு வேணும்னா பார்க்கலாம்.
பருவமழை தொடங்கினாலே வியாசர்பாடி வடசென்னை பகுதியில் ஃபுல்லாக தண்ணி மூழ்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது.
16ஆம் தேதிக்கு மேலே
இப்போ என்ன மாதிரி நடவடிக்கை எடுத்திருக்கீங்க?
பருவமழை முன்னிட்டு மாநகராட்சி சார்பாக அனைத்து முன்னெடுப்பு நடவடிக்கைகளும் நடைபெற்று வருகிறது. மாநகராட்சி சார்பாக மழைநீர் வடிகால் பணிகள் வந்து துரிதமாக நடைபெற்று பல பகுதிகளில் வந்து முடிவடைந்து கடந்த மழையிலே வந்து அது நல்ல பலனை தந்திருக்கு. பொதுமக்களிடையும் அது நல்ல வரவேற்பை பெற்றிருக்கிறது. இந்த ஆண்டும் கூடுதலாக கவனம் வைத்து பணிகள் வந்து நடைபெற்று வருகிறது. வடசென்னை உட்பட்ட பகுதிகளெல்லாம் நீங்கள் குறிப்பிட்ட இந்த வியாசர்பாடி, புளியாந்தோப்பு பகுதிகளெல்லாம் ஒரு 4-5 ஆண்டுகளுக்கு முன்பதாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 8 நாள் 10 நாள் தண்ணி நிற்கக்கூடிய சூழல் இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு நாளில் அதை வந்து அப்ரூவ் படுத்தக்கூடிய சூழல் இருக்குது. அது வந்து மாநகராட்சி சார்பாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களோட ஆணைக்கிணங்க ஏற்படுத்திய கட்டமைப்புகள்னால தான் ஏற்படுத்தியிருக்குன்னு தெரியும்.
இந்த சூளைமேடு சுற்று வட்டார பகுதிகளில் இன்னுமே மழைநீர் வடிகால் பணி
சென்னை மாநகராட்சி எவ்வளவு தொலைவுக்கு மேடம் கட்டமைப்பு, மழைநீர் வடிகால் கட்டமைப்பு எவ்வளவு தொலைவுக்கு இருக்கு?
சூளைமேடு
சுற்று வட்டார பகுதிகள், பஜனை கோயில் தெரு இந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து கிட்டத்தட்ட மழைநீர் வடிகால் பணிகள் வந்து கடந்த மாதங்களாக நடந்துட்டு இருக்கு.
இல்லை, இப்போ நீங்கள்
16ஆம் தேதிக்கு அப்புறமா பருவமழை வந்து வரப்போகுது.
தெரிவிக்கிற பகுதி டெமலஸ் ரோடு, இந்த புளியாந்தோப்பு பகுதிகளில், சூளைமேடு, இது எல்லாமே ஒருங்கிணைக்கக்கூடிய பகுதி தான். அந்த இடத்துல வந்து பணிகள் நடைபெற்று வருகிறது. அந்த பணிகளும் துரிதமாக நாங்கள் முடிக்க சொல்லி அறிவித்திருக்கோம். அங்கே ஒரு ரோட் கிராஸ் மட்டும்தான் இன்னும் வேலையை முடிக்க வேண்டிய சூழல் இருக்குது. அந்த பணிகளும் இந்த மாதம் முடியறதுக்குள்ளே முடிக்கப்படும்.
இந்த மழைநீர் வடிகால் பணிகள்.
சரி சரி சரி.